அஞ்சு வருஷமா ஜெயிலில் இருக்கிற ஒருத்தர் எலெக்ஷன்ல வேட்பாளரா நிக்கிறார், அதுவும் சுயேட்சையா. அவருக்கா இவ்வளவு கூட்டம், யாருங்க இவரு அப்படின்னா இந்த engineer rasheed எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. kashmir மாநிலத்துல பாராமுல்லா அப்படிங்கிற தொகுதியில இவர் மக்களவை தேர்தல் வேட்பாளரா போட்டியிடுறாரு, அதுவும் சுயேட்சையா. இவர் அஞ்சு வருஷம் அது ஜெயிலில் அடைக்கப்பட்டு டெல்லியில இருக்கக்கூடிய திகார் சிறையில் இருக்காரு. அவருடைய மகன் இவருக்காக தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறாரு. எப்படி இவ்வளவு கூட்டம் வருது, எதனால மக்கள் ஆதரவு இவருக்கு இருக்கு அப்படின்னு இன்னைக்கு தேசிய ஊடகங்களே இதை பத்தி பேச தொடங்கியிருக்காங்க. நார்த் kashmir ல பாரமுல்லா அப்படிங்கிற ஒரு மக்களவை தொகுதி இருக்கு. இந்த தொகுதி எப்போதுமே தேசிய மாநாட்டு கட்சியினுடைய கோட்டையா தான் இருந்திருக்கு. இந்த தொகுதியில இன்னொருத்தர் பிடிபி கட்சியினுடைய வேட்பாளரா நிற்கிறாரு, அவர் சிட்டிங் மினிஸ்டரா இருக்காரு. இப்படி ரெண்டு ஹெவி வெயிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு இவ்வளவு பெரிய கூட்டம், அவருடைய பேர் அதிகமா சமூக வலைதளங்கள்ல பேசப்படுது, உண்மையிலே இவருக்கு மக்கள் ஆதரவுலாம் இருக்கா அப்படிங்கிறது கேட்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேசிய மாநாட்டு கட்சியா இருக்கட்டும் இல்லது பிடிபி கட்சியா இருக்கட்டும், இவங்களுடைய பாரம்பரியமான வாக்கு வங்கி இங்க வலுவா இருந்தாலும் engineer rasheed அப்படிங்கிறவர் இங்க செல்வாக்கு பெறுவதற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்க நம்ம சில வருடங்கள் பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி வரைக்கும் engineer rasheed அப்படிங்கிறவர் ஷேக் அப்துல் rasheed அப்படிங்கிற அவருடைய உண்மையான பெயரோட ஜம்மு kashmir மாநில அரசாங்கத்துல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரா, ஒரு கட்டுமான பொறியாளரா வேலை செய்யறாரு. அவரும் ஏதோ ஒரு கட்சியில இருந்திருக்காரு, கட்சி பணிகள் எல்லாம் ஈடுபட்டிருக்காரு. ஆனா எப்போ அவர் வந்து முழு நேர அரசியலுக்கு வராரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டுல தான். ரெண்டாயிரத்தி எட்டுல அரசாங்கத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரா வேலை செய்யக்கூடிய அவருடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு தேர்தலில் போட்டியிடலாம்னு முடிவு செய்யறாரு. ஒரு சுயேட்சை வேட்பாளராக தேர்தலில் களம் காண்றாரு. ரெண்டாயிரத்தி எட்டுல லாங்கேட் அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு ஜெயிக்கிறாரு. அதன் பிறகு அவர் தொடர்ந்து அந்த சட்டப்பேரவை தொகுதியில மக்களுக்கான பணிகளை செய்யறது, மக்களோடு மக்களா இருக்கிறது அப்படின்னு தொடர்ச்சியாக தேர்தல் அரசியல்ல முழுமையா ஈடுபடுறாரு. அதற்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் அதே தொகுதியில மீண்டும் போட்டியிட்டு ஜெயிக்கிறாரு. இப்படி இரண்டு முறை எம்எல்ஏவா இருந்தவர். ஆனா இவருக்கு வேறு சில பக்கங்களும் இருக்கிறதா சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல முதல் முறையா இவர் எஸ்ஓஜியால கைது செய்யப்படுறாரு. எதற்கு கைது செய்யப்பட்டார் அப்படின்னா, தேச விரோத செயலில் ஈடுபட்டாரு, தீவிரவாதிகளுக்கு உதவினார் அப்படிங்கிற குற்றச்சாட்டோட இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பதினேழு நாட்கள் சிறைவாசத்திலையும் இருந்தாரு. ஆனால் நீதிமன்றம் அவரை விடுவித்தது. அதற்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜம்மு kashmir மாநில சட்டப்பேரவைக்கு உள்ள பீஃப் விருந்து நடத்தியதுனால இவர் மேல பாஜக எம்எல்ஏக்கள் தாக்குதல் நடத்துறாங்க. இப்படி தொடர்ந்து இவர் சர்ச்சைகளில் சிக்கக்கூடியவராக தான் இருக்காரு. ஒரு பக்கம் மக்களுடைய ஆதரவு இருந்தாலும் மறுபக்கம் அரசியல் பார்வையாளர்கள் இவர் குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் ஒரு பிரிவினைவாதம் பேசக்கூடியவர், பிரிவினைவாத கருத்துக்களை தொடர்ந்து பேசக்கூடியவர் என்பதனால இவருக்கு ஒரு தரப்பு மக்களிடம் ஆதரவு இருக்கிறது. அதே நேரத்துல பாஜகவுக்கு எதிராகவும் ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் தொடர்ந்து பேசக்கூடியவர் என்பதனாலையும் மக்கள் மத்தியிலே இவர் செல்வாக்கா இருக்காரு. இரண்டு முறை எம்எல்ஏவா இருந்தவர் என்றாலும் கூட மக்களவை தேர்தலில் இவர் இது வரைக்கும் ஜெயிக்கலை அப்படிங்கிறதும் சொல்றாங்க. ஆமா, இரண்டு முறை அவர் மக்களவை தேர்தலையும் போட்டிட்டு இருக்காரு. முதல் முறையா ரெண்டாயிரத்தி பதினாலுல எம்பி எலெக்ஷன்ல நிக்கிறாரு. அப்ப வாங்கின வாக்குகள் ரொம்ப ரொம்ப குறைவு, இருபத்தி ரெண்டாயிரத்தி சொச்சம் வாக்குகள் வாங்கி படுதோல்வி அடைகிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸா இருக்காரு. ஏன்னா அவர் வாங்கிய வாக்குகள் அந்த அளவுக்கு பெருசா இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் வாங்கிய வாக்குகள் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு. அந்த தேர்தலில் பதிவான வாக்குகள்ல இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் இன்ஜினியர் ரஷீத்துக்கு மட்டுமே கிடைச்சது. இவருக்கு இவ்வளவு பெரிய பாப்புலாரிட்டி இருக்கு, இவருடைய தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்கு, எதனால இவரை மக்கள் ஆதரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நான் முன்னாடி சொன்ன காரணங்கள் பிரதானமா இருக்கு. அதே நேரத்துல இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளராக இருக்காரு. இவருக்கு குக்கர் சின்னம் கொடுத்துருக்காங்க. சுயேட்சை வேட்பாளர் குக்கர் இதெல்லாம் சொன்னோடனே நமக்கு என்ன கனெக்ட் ஆகும்? தமிழ்நாட்டில் ஆர்கே நகர் தேர்தல் தான் ஞாபகம் வரும். ஏன்னா சுயேட்சை வேட்பாளராக ttv dhinakaran coocker சின்னத்துல நின்று பெரிய அளவுக்கு ஒரு அதிர்ச்சியை எல்லாருக்குமே கொடுத்தாரு. திமுக அதிமுக வேட்பாளர்களை தோற்கடிச்சு அவர் ஜெயிச்சாரு. அதனால இந்த குக்கர் சின்னம்னு சொன்னதுமே எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு. இவருக்கு இந்த முறை அவருடைய மகன் தான் தேர்தல் பிரச்சாரம் பண்றாரு. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து சிறையில் இருக்காரு. அதற்கு காரணம் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல யூஏபிஏ சட்டத்தின் கீழ் தேசிய பாதுகாப்பு முகமை இவரை அரெஸ்ட் பண்றாங்க. அதிலிருந்து திகார் சிறையில தான் இருக்காரு. இருந்தாலும் அவருடைய மகன் தன்னுடைய தந்தைக்காக தேர்தல் பிரச்சாரம் பண்றாரு. அவர் வேட்பாளராக நேரடியாக மக்களை சந்திக்க முடியாத காரணத்தினால மகன் தன்னுடைய ஆதரவாளர்களோடு பாராமுல்லா தொகுதிக்கு உட்பட்ட பல இடங்களுக்கு தினமும் பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கார். அந்த போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கா இவ்வளவு கூட்டம் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அவருடைய மகனுடைய வயசு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு தான். எம்எஸ்சி படிச்சிட்டு இருக்காரு. இன்னும் அவருடைய தேர்வுகள் கூட முழுமையா முடிக்கல. மே இருபதாம் தேதி பாராமுல்லா தொகுதி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போது, அதற்கு அடுத்த நாள் மே இருபத்தி ஓராம் தேதி தான் அவருடைய மகனுக்கு எக்ஸாம்ஸ் நடக்க போகுது. எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாரா இல்லை அப்பாவுடைய எலெக்ஷன் வேலைகளை பார்ப்பாரா அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? அவர் ஆனால் தொடர்ந்து எலெக்ஷன் வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. பெரிய அளவுக்கு இவங்களுக்கு பொருளாதார ரீதியான பின்புலங்களும் இல்லைன்னு வட இந்திய ஊடகங்கள் ரிப்போர்ட் பண்றாங்க. அப்ப எப்படி ஒரு எலெக்ஷன்ல நிற்கிறாரு, தேர்தல் பிரச்சாரத்துக்குலாம் எங்கிருந்து பணம் வருது அப்படிங்கிற கேள்வியிலும் வலுவா முன்வைக்கப்படுது. அதற்கு அவங்க தரப்புல இருந்து, அதாவது engineer rasheed தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேர்தலில் பிரச்சாரம் செய்வதற்கான பணம், அங்க பயணம் செய்வதற்கான வாகனங்கள், இது எல்லாமே மக்கள் தாங்களாக முன் வந்து எங்களுக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டு. நாங்கள் இங்கே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு காரில் டிராவல் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிரச்சாரங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் நாங்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் எல்லாமே கால் டாக்ஸி ஓட்டக்கூடியவங்க, வாடகைக்கு வாகனங்களை கொடுக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே வந்து இந்த தேர்தல் நேரத்தில் வேற ஒரு கட்சிக்கு அந்த வாகனத்தை அனுப்புனாங்கன்னா ஒரு பெரிய தொகை அவங்களுக்கு கிடைக்கும். அந்த பணம் வேணான்னு சொல்லி தங்களுடைய சொந்த செலவுல பெட்ரோலோ டீசலோ நிரப்பி அந்த வாகனங்களை எங்களோட பிரச்சாரத்துக்கு கொடுக்குறாங்க. கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்களும் வந்து எங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுறாங்க. இங்கே இந்த மாதிரியான தேர்தல் பிரச்சார நேரங்களில் ஒரு சாப்பாடாக இருக்கட்டும், இல்லை அத்தியாவசிய தேவைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வாங்குறதுக்கும் கூட சாதாரண கூலி தொழில் செய்யக்கூடிய மக்கள் தான் எங்களை ஆதரிக்கிறாங்க. எங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது மக்கள் தரப்புல இருந்து வரக்கூடியதானே தவிர எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய மாதிரி தப்பான விதத்தில் எதுவும் இல்லைன்னு engineer rasheed தரப்புல இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க. அதே நேரத்துல rasheed ஐ விமர்சிக்கக்கூடியவர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, இவங்களுக்கு பிரிவினைவாதம் பேசுவதற்காகவே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, இது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் அவர் மேல முன்வைக்கிறாங்க. இந்த பாராமுல்லா தொகுதியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே இது தேசிய மாநாட்டு கட்சியினுடைய கோட்டையாக இருந்திருக்கிறது. அந்த கட்சியினுடைய வேட்பாளர்கள் தான் அங்க வெற்றி வாகை சூடியிருக்காங்க அதிக முறை. இந்த முறை அங்க தேர்தல் களத்துல வேட்பாளராக இருப்பது முன்னாள் முதலமைச்சர் ஒமர் அப்துல்லா. அவருக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய சப்போர்ட்டும் இருக்கு, அவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படின்னு பேசப்படுது. அதே நேரத்துல பிடிபி கட்சியின் சார்பாக சிட்டிங் மினிஸ்டர் ஒருத்தர் அவங்க களமிறக்கியிருக்காங்க. அவரும் ஒரு டஃப்பான ஃபைட் கொடுக்கக்கூடியவர். இந்த ரெண்டு பேருக்கு தான் போட்டி இருக்கும்னு நாங்கள் எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது அப்பதான் வந்தார் engineer rasheed. அவரும் உள்ள இறங்கினதுனால இப்போ இது மும்முனை போட்டியா மாறி இருக்கு. யார் ஜெயிப்பாங்கன்னே சொல்ல முடியல, ஒரு க்ளோஸான ஃபைட் இருக்கு அப்படிங்கிறத அங்க தேர்தலை கவனிக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய கருத்தா இருக்கு. engineer rasheedுக்கு முன்னாள் முதலமைச்சர், kashmir மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் குலாம் நபி ஆசாத் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இவர் காங்கிரஸ்ல ஒரு மூத்த தலைவராக இருந்தவர். அந்த கட்சியிலிருந்து வெளியேறி டிபிஏபி அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி இப்போ அங்க தேர்தல் பணிகளில் ஈடுபடுறாரு. அவர் இந்த தொகுதியில அந்த கட்சியினுடைய வேட்பாளர் யாரையும் நிறுத்தாம தன்னுடைய ஆதரவை engineer rasheedுக்கு கொடுத்திருக்காரு. இப்படி ஒவ்வொரு கட்சியுமே அங்க ரொம்ப தெளிவாக காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஜம்மு kashmir மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக தன்னுடைய வேட்பாளர்கள் நிறுத்தவே இல்லை. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு செக் பண்ணும்போது பாஜக ஒரு விஷயத்த சொல்றாங்க, இங்க ஐநூத்தி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிகள் இருக்கிறதுனாலேயே எல்லா இடத்துலையும் நாங்க போட்டியிடணும்னு அவசியம் இல்லை, அங்க தாமரை மலர்வதற்கு எந்த ஒரு அவசரமும் இல்லைன்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்னதாகவே வட இந்திய ஊடகங்கள் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்துல இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதி, பாஜக இஸ்லாமியர்கள் யாரையாவது வேட்பாளராக நிறுத்தினா அது அகில இந்திய அளவுல அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துல சிக்கலை ஏற்படுத்தலாம். அதனால பாஜக இந்த மூன்று தொகுதிகளை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் அவங்களுடைய பினாமி கட்சிகளை இங்க வேட்பாளர்களை நிறுத்த சொல்லியிருக்காங்க. பாஜக நேரடியாக போட்டியிடாமல் மறைமுகமாக இங்கே போட்டியிடுகிறது. எப்படி இருந்தாலும் மக்கள் அவங்களை தோற்கடிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. அதுவும் ஆர்டிகல் த்ரீ செவன்டி ரத்து செய்யப்பட்ட பிறகு நடக்கக்கூடிய தேர்தல் என்பதனால மக்களிடையே இந்த தேர்தல் குறித்து அங்கே பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் எழுச்சியும் இருப்பதா சொல்றாங்க. அதனால தான் இத்தனை போட்டி அங்கே ஏற்பட்டிருக்கிறது. யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. தேர்தல் முடிவுகள் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.